கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஈஸ்டர் பண்டிகை, உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகையில் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் ஈஸ்டர் உயிர்த்தெழுந்த பண்டிகையின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஒரு சின்ன தலைப்பின் கீழ் ஒரு சிறிய செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசுவை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? இதுதான் இந்த செய்தியினுடைய தலைப்பு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். ஆகையால் நம்ம எந்த காரியத்தை குறித்தும் கலங்கவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏன் தெரியுமா? இன்னைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு பிடித்த பண்டிகை அது ஈஸ்டர் பண்டிகை தான். ஏன்னா சாத்தானை ஜெயித்து இயேசு உயிரோடு எழும்பினார். வேதம் சொல்லுகிறது, லூக்கா இருபத்தி நான்கு ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? இயேசு உயிரோடு எழும்பிவிட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் மரித்த மரித்த நபர்களிடத்தில் தேடுகிறார்கள். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சில மனிதர்கள் இருப்பாங்க இந்த பூமியில், அவங்க தெய்வ பக்தி உள்ளவர்களைப் போல தெரிஞ்சிருக்கும். அவங்க மரித்ததுக்கப்புறம் அவங்கள தெய்வமாக்கிடுவாங்க. அவங்களுடைய படத்துக்கு ஒரு மாலையை போட்டு மெழுகுத்திரியை கொளுத்தி பூஜை பொருட்களை வைத்து அவர்களை தெய்வமாய் மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் மரித்தவர்கள் மரித்தவர்கள் தான். ஆனால் இந்த உலகம் முழுவதிலும் மரித்து மறுபடியும் உயிரோடு எழும்பின ஒருவர் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகத்திலேயே ஒரே ஒரு கல்லறை மட்டும்தான் திறந்திருக்குது. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை மாத்திரம்தான். நான் பல முறை அந்த கல்லறைக்கு போய் சென்று பார்த்து ஜெபித்திருக்கிறேன். கல்லறைக்குள்ளேயே போய் ஜெபிச்சிருக்கிறேன். யோசித்து பாருங்க, முதலாவதாக அந்த கல்லறைக்குள்ளே போகும் பொழுது என் சரீரம் முழுவதும் அப்படியே மெய்சில் இருந்தது. இந்த இடத்துல தான் இயேசு உயிர் தெழுந்தா.
அந்த கல்லறை வைத்திருந்த அந்த தோட்டத்தில் வைத்து ஒரு நற்கருணை ஆராதனை பண்ணினோம். அந்த நற்கருணை ஆராதனை மகிமையாக இருந்தது. ஏனென்றால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை அந்த இடத்தில் இருக்கிறது. நம்ம உயிர்த்தெழுந்த இயேசுவை மனிதர்களிடத்தில் தேடுகிறது என்ன? இயேசு உயிரோடு இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, பேதுரு பேதுரு இதற்கு ஒரு பெரிய சாட்சி. ஒரு காலத்தில் ஒரு நாளில் பேதுரு இயேசுவை தெரியாது என்று மறுதலித்த ஒரு மனிதன், சத்தியம் பண்ண துவங்கின ஒரு மனிதன், இயேசுவை திட்ட ஆரம்பித்த ஒரு மனிதன். ஆனால் அதே மனிதன் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு, உயிர்த்தெழுந்த வல்லமையை பெற்ற பின்பு, யார் யார் அவர்களை கொன்னார்களோ அவர்கள் நடுவில் அப்போஸ்தலர் மூணு பதினஞ்சு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள் நீங்கள் தான். ஆனால் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். இதை நீங்கள் நம்புனீங்கன்னா, இதை விசுவாசித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ரோமர் பத்து ஒன்பது. ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை, ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தை. இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை விசுவாசிக்கணும். யோவான் பதினேழு பதினேழு சொல்கிறது, உம்முடைய வசனமே சத்தியம். இதுதான் சத்தியம். ரோமர் பத்து ஒன்பது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இன்னைக்கு இயேசுவை வாயினால் அறிக்கை செய்யுங்க. நான் சொல்ல சொல்ல எனக்கு பின்னாடியே நீங்கள் சொல்லுங்க, இயேசு எனக்காக இந்த பூமிக்கு வந்தா, என் பாவங்களுக்காக இரத்தத்தை சிந்தினா, எனக்காக மரித்தா, என்னை ரட்சிப்பதற்கு, என்னை மீட்பதற்கு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். இதை நான் விசுவாசிக்கிறேன். நான் பாவி, என் பாவத்திலிருந்து என்னை ரட்சிக்க இயேசு உயிரோடு எழும்பினார். இதை மட்டும் இருதயத்தின் ஆழத்தில் விசுவாசத்தோடு சொல்லி பாருங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டுருவீங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டுருவீங்க.
பாருங்க, சென்னையில் ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்க்கு இயேசு தெய்வம் அல்ல, இயேசுவை குற்றம் கண்டுபிடிப்பதற்காக ஒரு மனிதர் அந்த கூட்டத்திற்கு கடந்து வந்திருந்தார்கள். ஆனால் அந்த மனிதர் குற்றம் கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தராகிய தேவன், உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து பேசினார். சகோதரா, நீ குற்றம் கண்டுபிடிப்பதற்காய் வந்திருக்கிறார். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். நீ விசுவாசித்தா உன் மனைவியுடைய யூட்ரஸ் ப்ராப்ளம் மாறும், உன் கடன் பிரச்சனைகள், வீட்டிற்கு உன் வீடு ஏலத்திற்கு போகாதபடிக்கு இயேசு மாற்றுவார். இதை விசுவாசி, நீ இன்றைக்கு மாற. ஆவியானவர் அந்த வார்த்தை சொன்ன உடனே அந்த சகோதரியும் அறியாமல் குற்றம் கண்டுபிடிக்க வந்த அந்த சகோதரருக்குள்ள இதை நம்ம ஏற்று பார்க்கலாம் தானே, இதை செய்து பார்க்கலாம் தானே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமிக்கு வந்தார், என்னுடைய பாவத்திற்காக இரத்தத்தை சிந்தினார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழும்பினார். இதை விசுவாசிக்கிறேன் இயேசுவின் சொன்ன மாத்திரத்தில் அவருடைய பாவங்களெல்லாம் அவருடைய கண்களுக்கு முன்பாய் வந்திருக்கிறது. ஒவ்வொரு பாவமாய் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அவரையும் அறியாமல் கண்ணீர், ஐயோ நான் இவ்வளவு பாவமாக இருந்திருக்கிறேனே, ஐயோ இவ்வளவு பாவியாக நான் இருந்திருக்கிறேனே, இவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறேனா, இவ்வளவு அக்கிரமம் செய்திருக்கிறேனா, அவரை குறித்து அவரே விசனைப்படுகிறார், அவரை பார்த்து அவரே வேதனைப்படுகிறார். என்னை பார்க்குறதுக்கு எனக்கே கேவலமாக இருக்குது. ஸோ அழுகிறார், அழுகிறார், தெம்பி தெம்பி அழுது ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன். அவருடைய மனைவியுடைய யூட்ரஸ் ப்ராப்ளத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சுகமாக்குகிறார். அவருடைய கடன் பிரச்சனைகள் மாறுகிறது இயேசுவுக்கு சாட்சியாக. இப்போ அவருக்கு வேத வசனங்கள்லாம் தெரியாது, ஆனால் சாட்சி சொல்ல தெரியும். என்ன சாட்சினா, இயேசு எனக்காக உயிரோடு எழும்பினார், இயேசு எனக்காக உயிரோடு எழும்பினார் என்கிற சாட்சி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் ஜீவனுள்ள சாட்சிகள் கோடி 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 கணக்கில் இருக்குது. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு அநேக சாட்சிகள். இப்போ நான் இருக்கிறேனே, நானே ஒரு சாட்சி இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு உயிரோடு இருக்கிறார். இந்த செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லுங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, உயிர்த்தெழுந்த இந்த ஈஸ்டர் பண்டிகையில் உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருவரையும் தொடட்டும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தி இவர்களுக்குள் கடந்து வந்ததற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாரெல்லாம் விசுவாசித்தவர்களோ அவர்களை ரட்சித்து ஆசீர்வதிச்சிருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.